அடுத்த செய்தியாக AmirSubairSiddiq, இவரு சென்னை நீதிமன்றத்தால தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு செய்தியை பார்த்தோன்னா, இவர் யாரு, அவர் எந்த ஊருக்காருன்னு போய் தேடி தேடி பார்க்கும்போது இலங்கையில் பாகிஸ்தான் தூதரக அதிகாரியாக பணியாற்றியவர். இந்தியாவில் சில கைக்கூலிகளை கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூலி கொடுத்து சொந்த நாட்டை, சொந்த தாய் நாட்டை காட்டி கொடுக்கக்கூடிய அந்த கூலிக்காக சில பேரை இவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. அப்படி அப்படி தேடப்பட்டு வரும்போது ஒரு 2-3 பேரை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கிய பகுதிகளை வேவு பார்த்து இவருக்கு தகவல் சொன்னதாக பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தி இப்பொழுது எல்லா இடங்களிலும் பேசப்படுகிறது. ஒரு சில யூடியூபர்ஸ் எல்லாம் கூட பேசியிருக்காங்க. ஸ்ரீ டிவிக்கு புதுசு இல்லை. இது குறித்து பல ஆண்டுகளாக திரு பாலகோதவன் அவர்கள் இதே ஸ்ரீ டிவியில பேசிட்டு இருக்காரு. இந்த அருண் செல்வராஜுங்கிற ஒரு நபரை குறித்து, இவர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப பிரபலம், அந்த அளவுக்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தார்.
ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தக்கூடிய
அதிராம்பட்டினத்துல இருந்த ஒரு இஸ்லாமிய இளைஞரையும் அடிப்படைவாத இஸ்லாமிய இளைஞரை வச்சுக்கிட்டு தான் ரொம்ப சென்சிட்டிவான ரொம்ப முக்கியமான அதிமுக்கியமான பகுதிகளை எல்லாம் போய் இவங்க வேவு பார்த்தாங்க. எங்கன்னா பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் அணுமின் அந்த பகுதி, நம்ம கிண்டி இராணுவ அதிகாரிகளுக்கான ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குல்ல அங்க, விசாகப்பட்டினம், இது மாதிரியான பல இடங்கள்ல இவங்க வேவு பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஏர்பேஸ் அதை உள்பட போய் வேவு பார்த்தாங்க அப்படிங்கிறது அந்த விசாரணையில தெரிய வந்தது. இது எப்ப அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்டிடியுடைய வீழ்ச்சி அது நடந்து முடிஞ்ச உடனே இந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோட் சொல்ல இலங்கையில இருக்கக்கூடிய அந்த பகுதி, அந்த கடற்கரை பகுதி, இதையெல்லாம் வந்து இஸ்லாமிய கட்டுப்பாட்டுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறது. இதை வந்து பின்னால் இருந்து இயக்குவது வந்து இலங்கையில இருக்கக்கூடிய கொழும்புல வந்து ஹை கமிஷன் இருக்கு, பாகிஸ்தானோட ஹை கமிஷன். அது மட்டும் இல்லாம கண்டியிலையும் அவங்களுக்கு ஒரு பிரான்ச் இருக்குது. நம்ம எல்லாரும் அந்த கொழும்புல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்றோம், கண்டி பிரான்ச்சை இவங்க விட்டுறாங்க. அது ஏன், அதுக்கான எவிடன்ஸை இன்னும் சரியாக ப்ரூவ் செய்ய முடியலையா அப்படிங்கிறது தெரியல. அது இன்னும் அந்த விசாரணை முழுசாக நடக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த கண்டியில இருக்கக்கூடிய அந்த ஹை கமிஷன், அதுலேருந்து இருந்தக்கூடிய இந்த பாகிஸ்தான் நபர் சுபைர் சித்திக், இவர் என்னன்னா மூணு விதமான மாடல் பண்றார்.
சுபைர் சித்திக்
என்னன்னா அருண் செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு எக்ஸ் எல்டிடி, அவர் அதிராம்பட்டினத்துல இருந்த ஒரு முஸ்லீம், இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம், இவங்கெல்லாம் வச்சுட்டு பல இடங்கள்ல இவங்க வேவு பார்க்கக்கூடிய சென்சிட்டிவானவர்களை வேவு பார்க்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் சீன கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா எக்ஸ் எல்டிடியை வந்து குறிப்பாக இந்த வடக்கு பகுதியில நிறைய ரோடு கான்ட்ராக்ட், அவங்களுக்கு வேலை இல்லை, அவங்கள்ட்ட அதாவது இந்த இராணுவ விஷயங்கள் எப்படி தாக்குதல் நடத்துறது, வேவு பார்க்கறது, இதுல வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க. ஆனா வேலை இல்லாம இருக்காங்க. அவங்கள ஏதோ ஒரு இடத்துல என்கேஜ் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்டேருந்து என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரோடு கான்ட்ராக்ட் இந்த விஷயங்கள் எல்லாம் ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறதே சீனா.
பயன்படுத்தணும்.
அவங்க வந்து எக்ஸ் எல்டிடிக்கு கொடுக்கக்கூடிய அந்த இதை வச்சுக்கிட்டு அவங்கள இது மாதிரியான விஷயத்துக்கு பயன்படுத்தலான்னு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த பாகிஸ்தான் அதிகாரி இவர் தான் இவங்களெல்லாம் கோஆர்டினேட் பண்ணாரு, இவர் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு அந்த கோர்ட் சொன்னதுலேருந்து இது வந்து இன்டர்போல் நோட்டீஸ் இந்தியா கொடுப்பதற்கான முதல் படியாக இருக்கிறது. இதை நம்ம ப்ரூவ் பண்ணோம்னா பாகிஸ்தான் இந்தியாவில் குறிப்பாக தென் மாநிலங்கள்ல கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா இந்த பகுதிகளில் எப்படிப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களை முன்னெடுக்கலாம் அப்படிங்கிறத திட்டம் மாஸ்டர் மைண்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு நம்ம ஒரு எவிடன்ஸோட ஆதாரங்களோட நம்ம ப்ரூவ் பண்ணலாம். இப்போ ஆபரேஷன் சிந்தூர், இப்போ பகல்காமுக்கு வந்தது யாரு அப்படிங்கிறத அவங்க வந்தவங்களாம் பாகிஸ்தான் டெரரிஸ்டா அப்படின்னு இப்போ கேட்குறாங்கல்ல, இதே போல இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பிளாஸ்ட் நடந்தது, அதுக்கு காரணமான ஷஹரான் ஆஸ்மி, அவனுக்குமே தமிழ்நாட்டுக்குமே ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. இப்போ சமீபத்தில் அபுபக்கர் சித்திக்னு ஆந்திரால போய் அந்த பார்டர்ல, மகாராஷ்டிரா ஆந்திரா பார்டர்ல அரெஸ்ட் பண்ணாங்க.
பல வருடங்கள் கழித்து
பல வருடங்களாக தேடப்பட்டது. அவன் வந்து முத முதல்ல அந்த புத்தகம், டைரி, அந்த டிஃபன் பாக்ஸ் குண்டு வெடிப்பு, அப்புறம் பார்சல் குண்டு வெடிப்பு, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் அப்படின்னு கோயம்புத்தூர் பிளாஸ்டுக்கு அவனுடைய உதவி எப்படி இருந்தது, வேப்பேரியில வந்த ஒரு பிளாஸ்ட், போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் அதிகாரியை தாக்குனது, இது போல பல வழக்குகள் இருந்தது.
RSS அலுவலகம்
பல அவனால ட்ரைனிங் ஆனவங்க, ஏன்னா is the bomb expert, அவன்கிட்ட ட்ரைனிங் ஆனவங்க பல பேர் இருக்காங்க. சரி, இவன் எப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டான்? இவன் பல பேருக்கு சொல்லி கொடுத்துட்டான். அபூபக்கர் சித்திக்கு எத்தனை பேர் சொல்லி கொடுத்துருக்காங்கிறத முழுசா அது பெரிய அளவு விசாரணை பண்ணணும். சரி, இந்த அபூபக்கர் சித்திக்கு எங்க கத்துக்கிட்டான்? இவன் பாகிஸ்தான்ல கத்துட்டு இருக்கான் அப்படின்னு. ஸோ ஸ்ரீலங்கா பேஸ் பயன்படுத்தி தென் தமிழகத்துல ஒரு பயங்கரவாத செயலை ஈடுபடுறதுக்கு பாகிஸ்தான் எப்படி எங்க பேஸ் அவங்களுடைய வெளியுறவுத்துறை ஆமா அந்த எம்பசியை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது.
பயன்படுத்த
இவன் வந்து பாகிஸ்தான்லேயே போய் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். சரி, இந்த அபூபக்கர் சித்திக்கு ஏற்கனவே இவனை யாருக்கெல்லாம் தெரியும்? ஜெயினுலாபுதீனுக்கு தெரியும், ஜவாஹிருல்லாவுக்கு தெரியும். இப்ப அவங்கெல்லாம் வந்து ஜெயினுலாபுதீன் புதுசு புதுசெல்லாம் வீடியோ போடுறாரு. ஏன்னா அதை பெரிய அளவு எக்ஸ்போஸ் பண்ண உடனே கௌதமன், இவங்க வேற வேற சேனல்ல அவன் கூப்பிட்டு நீ என்ன கேள்வி கேளுப்பா நான் சொல்றேன் அப்படிங்கிற ஒரு தன்னிலை விளக்கம்லாம் அவர் கொடுத்துட்டு இருக்கிறத பாக்குறோம். தனக்கும் அந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டுக்குமே சம்பந்தம் இல்லாமல அந்த குண்டு வெடிப்புல ஈடுபட்டவங்களை தான் தான் காட்டி கொடுத்தது மாதிரிலாம் அவர் உருட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பாக்குறோம். நம்முடைய பார்வை என்னன்னா, இது குறித்து இப்ப இவங்கெல்லாம் அரசியல் கட்சியாயிட்டு இவங்களெல்லாம் வந்து தமிழக காவல்துறை ஒரு சோர்ஸ். ஜெயினுலாபுதீன் தன்னை என்ன சொல்றாரு, நான் தான் வந்து போலீஸுக்கே சொன்னேன் அப்படின்னா போலீஸை பொறுத்தவரை அவர் ஒரு சோர்ஸ் அப்படின்னு. உண்மையிலே அவர் இன்ஸ்பயர் பண்ணி தான் இவன் நான் பல விஷயங்களை சொன்னேன்னு பல பேர் ஒப்புதல் வாக்குமூலங்களை எல்லாம் கொடுத்திருக்காங்க பயங்கரவாதிகள். அப்படிங்கிறப்ப எல்லா விதமான விசாரணைகளும் செய்யப்பட வேண்டும். இப்பொழுது அரசியல் தலைவர்களாக உயர்ந்திருக்கக்கூடிய எக்ஸ், அவங்க எக்ஸா இல்ல இப்பொழுதும் அந்த இதுல இருக்காங்களாங்கிறதுல அவங்களுக்கு பயங்கரவாதத்திற்கும் என்ன தொடர்பு, இவன் இதே மாதிரி பாகிஸ்தான்ல போய் ட்ரைனிங் எடுத்திருக்காங்க, இவன் எத்தனை பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கான், இதெல்லாம் வந்து முழுவதுமாக விசாரிக்கப்பட வேண்டும். அவங்க எந்த ஒரு விஷயத்தினால இன்ஸ்பயர் ஆகி, எந்த கருத்தாக்கத்தினால், எந்த பிலாசாபிக்கல் அந்த இன்ஸ்பிரேஷன் அவங்களுக்கு கிடைக்கிறது, அதோடைய பேக்ரவுண்டு எல்லாத்தையும் தெரிஞ்சாதான் வந்து முழுவதுமாக பயங்கரவாதத்தை ஒழிக்க முடியும். ஏதோ ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம் பயங்கரவாதம் ஒழிஞ்சது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால இது போன்ற முழு விசாரணைகள் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. ஆனால் இது ஒரு முதற்கட்ட படியாக இப்பொழுது நோட்டீஸ் அறிவிச்சிருக்காங்க. இன்டர்போலுக்கு நாளை இந்திய அரசாங்கமும் இது பண்ணி ஒரு சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணும். அதன் மூலமாக இன்னும் இங்க யாராருக்கெல்லாம் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னு நம்புறோம்.